படுத்து தூங்கலாம்லம்மா, சீக்கிரம். ஏன் இப்படி உட்காந்து கிடக்கியெல்லாம்? வாங்க உள்ள போவோம். ஏம்மா அங்க தூங்கிட்டு தானமா இருக்கும். மேபி மெட்ராஸ்ல எல்லாம் வெளியே உட்கார முடியாதுமா, காத்தோட்டமா. நம்ம கிராமத்துல இருக்க மாதிரி இருக்குமா? செத்த நேரம் உட்காந்து பேசிட்டு போவோம்.
ஆமாம் பாத்தியாக்கா, அங்கே கேட்டை பூட்டி பூட்டி கதவை பூட்டிட்டு உள்ளே கிடப்போம். இங்கே நம்ம ஊரில் என்னன்னா என்ன அழகாக வெளியே உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம் பாரு. அங்கே எல்லாம் அவிய அவிய கதவை பூட்டிட்டு உள்ளே தான் இருக்கும். ஆமாம்மா, கொஞ்சம் நரங்கி இருந்து பேசுவோம்.
அதுக்கு இல்ல மக்கா, பனி பெய்யுதுல்ல, உடம்புக்கு ஆகாதான் சொன்னேன். அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுமா, பாத்துக்கலாம் விடுங்க. எப்பயாச்சும் தானே பேசுறோம். இந்த நாள் இனிமே கிடைக்குமா இப்படி?
ஆமா, நாளைக்கு பிள்ளைகளெல்லாம் கிளம்பிடும், வீடு வெறிச்சோடி இருக்கும் பத்தியா?
அதுக்கு என்ன செய்ய? அதுக்குன்னு பிள்ளைகளை நம்ம வீட்லயே வச்சா இருக்க முடியும்? எல்லாம் அவியவே ரெண்டு நாள் இருந்துட்டு போறவிய தானே. இனி வருஷம் வருஷம் லீவுக்கு வர பாக்குறோமா, வந்து ஒரு வாரம் தங்கிட்டு போறோமே. நாங்களும் இவ்வளோ நாள் தங்காம எங்க பாட்டுக்கு எங்க வேலையை பார்த்து இருந்துட்டோம். இனி வருஷம் வருஷம் வரணும் பார்த்துக்க. என்ன கையில வந்துருவோன்னே.
நீ சொல்லிட்டாக்கா எங்கள் மாமியார் என்ன அனுப்பணும்ல, நான் எப்படி வரேன்னு சொல்ல முடியும்?
அதெல்லாம் கொழுந்து அனுப்பிச்சு வச்சிருவாங்க. என்ன கொழுந்து அனுப்பிச்சு வச்சிட மாட்டீங்களா?
ஆமா ஆமா, அவளை அமுச்சு வச்சிடுறேன். பிள்ளையும் அவளும் வருவாவ.
அப்புறம் என்னடி அவையிலே சொல்லிட்டாவ, அதான் அனுப்பினாவில, நம்ம ட்ரெயின்ல டிக்கெட் போட்டு வந்துருவோம் என்ன? ஆமாம்மா, எல்லாரும் அப்படிதானே. பெத்த தாயை பார்க்க வராத நீங்கள் தான் வாரதே இல்லை. நீங்கள் வந்தீங்கன்னா அப்பாக்கும் எனக்கும் செத்தே என்ன நல்லா இருக்கும். வந்தீங்க வேணா வாங்கம்மா.
ஆ நீங்க கவலைப்படாதீங்க அத்தை, வந்துருவாங்க, நான் அனுப்பி வைக்கேன், நீங்க கவலைப்படாதீங்க.
தெரியாதனமாக வாக்கு கொடுக்காதீங்க, அப்புறம் உங்களால் காப்பாற்ற முடியாது. ஒரு வாட்டி உங்கள் அம்மையை நினச்சிக்கோங்க.
நீ என் கையில எப்ப பாரு அம்மையை நினைங்க அம்மையை நினைங்க. அவையிலே அனுப்புனா கூட நீ வர மாட்ட போலியே. ஆமா, அவைய அம்மா அம்மான்னு இவளே அவையில பயம் காட்டி வச்சிருக்கா.
யார் நானாக பயங்காட்டி வச்சுருக்கேன்? ஏம்மா எங்கள் அத்தையை பற்றி உங்களுக்கெல்லாம் தெரியாது. நேர்லேருந்து பார்க்குறவானா எனக்கு தெரியுமா, உங்களுக்கு தெரியுமா? அவைய அனுப்பவே மாட்டாவ. இப்போ ஏதோ எதில் அனுப்பி வச்சாவன்னு தெரியல, என்ன கோணத்துலேயே நான் அனுப்பிச்சி விட்டுட்டாவ.
சரி, சும்மா எப்ப பாரு அவைய அம்மைய குறை சொல்லாத மருமகன் எதிரில். அவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும்ல எங்க எதிரில எல்லாம் பேசினா.
நான் உண்மையை தானேம்மா பேசுகிறேன், மறைச்சி பேசினாதாம்மா தப்பு. எங்கள் வீட்டுக்காரர் எதிரில் தானே பேசுகிறேன், அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. அவையெல்லாம் கோச்சிக்க மாட்டாவ.
ஏய், எப்ப பாரு எங்க அம்மையை பேசி பேசி அவளுக்கு பழகிட்டுதே. எங்க அம்மையை பேசாம அவளால இருக்க முடியாது. அதை கேட்டு கேட்டு எனக்கு பழகிட்டு, அதனால நான் அதெல்லாம் தப்பா நினைக்கிறதே இல்லை, விட்டாச்சு.
ஆமாம், என் மனசு தள்ளி நான் இப்படி புலம்புனா தான் உண்டு. இல்லைன்னா எனக்கு பைத்தியம் தான் பிடிக்கும். உங்கள் வீட்டில் ஏதோ இப்படி புலம்புறதுனால என் பொழப்பு வாடிக்கிட்டு இருக்கு. என் இடத்துல இருந்து பார்த்தா தான் தெரியும் உங்களுக்கெல்லாம்.
இப்பதான் உனக்கு துணைக்கு என் தம்பி பொண்டாட்டி வந்திருக்கல்ல, அவகிட்ட பேசி வாங்கியிருக்க வேண்டியதானே? அப்புறம் நீ ஏன் புலம்பிட்டு இருக்கா? இனி புலம்புறத விடு.
உங்கள் தம்பி பொண்டாட்டிக்கிட்ட தானே அவளுக்கு என்ன புரியுதுன்னு அவகிட்ட பேச சொல்கிறிய. நான் பேசுறது அவளுக்கு புரியல, அவள் பேசுறது எனக்கு விளங்கலை. ஒன்று அவள் தமிழை கற்றுக்கணும், இல்லை நான் தான் போய் ஹிந்தியை கற்றுட்டு வரணும். அப்போ தான் நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்க முடியும். அப்படியே நாங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டாலும் அவ்வளோதான். உங்கள் அம்மாவுக்கு என்ன பண்ணுவாங்கன்னு எங்களுக்கு தெரியல. வீடே ரெண்டாயிரம்.
இப்பயே எங்க வீடு ரெண்டா தான் ஆயிட்டு இருக்கு. சரியான வாயாடுற போல. எங்க அம்மா அவகிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கா. இனி நீங்க போனீங்கன்னா அவ்வளவுதான்.
பத்தாக்குறைக்கு உங்கள் அக்கா வேறு வந்திருக்காவல்ல, கேட்கவே வேணாம். நம்ம போகிறதுக்குள்ளே வீடே ஒரு வழியாக்கி வச்சுருப்பாவ. போய் பஞ்சாயத்து பண்ண வேண்டிய நிலமை தான் வரும் பார்த்துக்கோங்க உங்களுக்கு.
நம்ம வீட்டுல ஒரு பையன் இருந்தா நல்லா தான் இருந்திருக்கும். என்னம்மா, அப்பாக்கும் அம்மாக்கும் நேரம் போறதே தெரிஞ்சிருக்காது.
ஏன் அக்கா, அப்பாவும் அப் அம்மாவும் நிம்மதியாக இருக்கிறது உனக்கு பிடிக்கலையோ? ஒன்று அம்மா குணத்துக்கு மருமக வந்தால் அவள் நல்லவளாக இருந்திருக்க மாட்டா. மாமியார் நல்லவங்களா இருந்தால் மருமக நல்லா இருக்க மாட்டாவ. மருமக நல்லா இருந்தால் மாமியார் நல்லா அமையாது. மாற்றி மாற்றி தான் அமையும் பார்த்துக்க உலகத்தில்.
நல்லவளோ கெட்டவளோடி அம்மாக்கு துணையா இருந்திருக்கும்ல வீட்டுல. ஒரு ஆம்பளை பையன் இருந்தாலும் நம்மளும் நிம்மதியா இருந்திருக்கலாம். அம்மாவும் இப்படி போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு இருக்க மாட்டாங்க. பேரம்பத்தியோட அப்பாவும் அம்மாவும் விளையாடிட்டு இருந்திருப்பாங்கல்ல, அதை தான் சொல்றேன்.
ஆமாம், அது என்னமோ கரெக்டு தான். ஆம்பளை பையன் ஒன்று இருந்திருந்தா ஒரு அண்ணனோ தம்பியோ அம்மாவும் அப்பாவும் பாதுகாப்பாக இருப்பாவ. அந்த நிம்மதியோடு இருக்கலாம். இன்னும் கொஞ்ச நாளில் அம்மா அப்பாவை ஊருக்கு கூப்பிட்டுக்கணும்க்கா, மெட்ராஸில் வச்சிடணும். தனியாக இப்படி விடக்கூடாதீங்க. என்ன சொல்கிற?
நான் இப்பயே கூட்டிட்டு தான் இருக்கேன். எங்க வராத அம்மையும் அப்பாவும் ஊரை விட்டு வர மாட்டாங்க. அவ பேசாம நான் தான் இங்க வந்து செட்டில் ஆகணும் போல.